அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி வழி நம் தீர்வு குழுமத்தினூடாக ஸக்காத்து பெற தகுதியான அந்த 8 கூட்டத்தார்கள் யார் என்ற வினாவை முன்வைத்திருக்கின்றார். அல்லாஹ் அவருக்கு அருள் பாலிக்க வேண்டும். குர்ஆனில் சூரா தௌபாவில் 9வது அத்தியாயம் 60வது வசனத்தில் அந்த 8 கூட்டத்தை யாரை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான். 8 கூட்டத்தை பற்றி அல்லாஹ் தஆலா மிக தெளிவாக சொல்லியிருக்கிறான். இன்னம சதகாத்து, அதாவது இந்த ஸக்காத்து யார் யாரு தகுதியானவர்கள் என்று சொல்லும் பொழுது முதலாவது அல்லாஹ் சொல்லில் ஃபுக்கராக்கள், யாசிப்போர்கள் என்று கேட்கிறான். அதாவது வீடு வீடா வந்து கேட்பவர்கள் அவர்களுக்கு. இரண்டாவது வல் மசாக்கி, ஏழைகளுக்கும். மூன்றாவது வல் ஆமிலீன், அதாவது அந்த ஜக்காத்தை வசூலிப்பதற்கென்று ஒருவர் நியமிக்கப்படுவார், அவர்தான் ஆமிலீன். அவருக்கு என்ன செய்யணும்? ஜக்காத்து கொடுக்கணும். அதாவது வல் ஆமிலீன் அலைஹா. நாலாவது வல் முஅல்லஃபத்தில் குலூபுஹும், இஸ்லாத்தின் பக்கம் ஈர்க்கப்பட வேண்டியவர்களுக்கும். இஸ்லாத்துக்கு அந்த வர இருக்கிறாங்க, ஆர்வத்தோடு இருக்கிறாங்க, அவர்கள் ஆர்வம் மூட்டும் முகமாக அவர்களுக்கு என்ன செய்யறது? ஜக்காத்தை கொடுக்கிறது. வஃபிர் ரிகாபி, அதாவது அடிமைகளை உரிமை விடுவதற்காக வேண்டி என்ன செய்யுது? ஒரு அடிமை இஸ்லாத்துக்கு வர இருக்கிறாரு அல்லது அடிமை உரிமை விடுவதற்காக வேண்டி அந்த ஸக்காத் பணத்தை கொடுக்கிறது. வல் காரிமீன், அதாவது கடனாளிகள், யாரு கடன் இருக்குதோ நியாயமான முறையில். இன்னைக்கு நிறைய பேர் வட்டிக்கு எடுத்துட்டு அதை எடுத்து இதை எடுத்துட்டு வட்டி கொடுக்க முடியாம இருக்குது, அந்த ஸக்காத் பணத்தை வந்து இது கொடுக்கலாமா என்ற வினாவெல்லாம் வருது. குறிப்பா வந்து சிலர் பொதுவாக தொழில் ரீதியாகவோ ஏதோ ரீதியில நேர்மையான முறையில இஸ்லாம் அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையில கடன் வாங்கியிருப்பாங்க. அப்ப அந்த கடனாளிகளுக்கும். வஃபி சபீலில்லாஹி, அல்லாஹ்வுடைய பாதையில வந்து போர் செய்யக்கூடியவர்களுக்கும். வபனு சபீல், அதே போல இந்த திக்கற்றவர்கள் என்ற அடிப்படையில இப்படி 8 கூட்டத்தாரை பற்றி அல்லாஹ் தாலா அந்த குர்ஆனை எடுத்து காட்டுகின்றான். நீங்க அந்த குர்ஆன் வசனத்தை தர்ஜுமா எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யார் யார் என்பதை விளங்கிக் கொள்வீர்கள். அல்லாஹ் மிக அறிந்தவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.